Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்சுக்கு சைட் dish தாங்க. Kadalai Curry பண்ணலாங்க, கேரளா ஸ்டைல். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கடலை ஊற வச்சுருக்கேங்க. வெயிட்டில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வருங்க. இப்போ பாருங்கள், நைட்டே ஊற வச்சிட்டேன். ஆ காலையில் இப்போ எடுத்து கழுவி நம்ம இதை பாயில் பண்ண போட்டுடலாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க, போட்டுடலாம் குக்கரில். இப்போ நான் தண்ணி இதில் மூணு கப் வச்சுக்கிறேங்க. எப்போவுமே கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க. ஒரு கப்பு கடலைக்கு மூணு கப்பு தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. மீதி பத்தலைன்னா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ இதை நான் மூடி போட்டு மூடி போட்டுடுறேன். ஒரு எட்டு விசில் விடலாங்க. அடுப்பத்தை வச்சிடலாம். எட்டு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இது எட்டு விசில் வந்துடுத்துங்க. நான் இப்போது கருப்பு கொண்டக்கடலை எடுத்து வச்சுட்டேங்க. சரிங்களா? இது ஸ்டீம்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது, நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ட்ரை மசாலா ஒன்று பொடிச்சிக்கலாங்க, வறுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் நான் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு துண்டு பட்டை, ஒரு பத்து மெழுகுங்க, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு லவங்கம். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். எண்ணெய் விட தேவையில்ல, நம்ம ட்ரையாகவே வறுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்னு தேங்காய் சேர்த்துப்போங்க. கொஞ்சம் வறுப்பட்டு எடுத்தோம், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை வந்து ஸ்டவ்வை நம்ம ஸ்லோவில் வச்சுருக்கோங்க. மூணு. இப்போ இதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாங்க. அது கொஞ்சம் நல்லா தேங்காய் பொன்னிறமாக ஆகட்டும். இப்போ இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் வந்து இதிலே கோல்டன் ஆகிடுங்க. இப்போ நம்ம வேண்டிய மசாலா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலாங்க. இந்த சூட்லேயே இது வறுப்பட்டுடுங்க.
பாருங்கள், உங்களுக்கு அந்த புகை வருது தெரியும். அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்ல, இந்த சூடு ஆறுனோம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ரெண்டு வெங்காயம் எடுத்து சாரி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு எழுபத்தஞ்சி நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இந்த கொண்டக்கடலை கேரளா ஸ்டைல் கிரேவிக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப முக்கியங்க, சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மறக்காமல் ரெண்டு கொத்து இல்லைன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நான் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், நான் அடுப்பற்ற வச்சிட்டேன், சட்டி வச்சிட்டேங்க. வெங்காயம் வெட்டி வெட்டியாச்சு. இது சின்ன வெங்காயம், இது ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துங்களா, அது ரெண்டு பச்சை மிளகா, தக்காளியும் நான் துருவி வச்சிட்டேங்க. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். சூடாகட்டும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, கடலை எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். லைட்டாக தாங்க ப்ரெஸ் பண்ண பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. சரிங்களா? இதில் நம்ம உப்புத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், இதை ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் இப்போ கடுகு பொரியுதுங்க. ஒரு கால் டீஸ்பூன் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாங்க அதில். இப்போ அது பொரிஞ்சதும் பச்சை மிளகாவும் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. பொரிஞ்செடுத்து இப்போ சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அதை வறுத்த மசாலாங்களையும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. கேரளா ஸ்டைல் கடலைக்கறி வந்து முக்கியமாக தேங்காய் எண்ணெயில் தாங்க பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்காரங்கெல்லாம் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செய்யலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயிலில் தாங்க செஞ்சுருக்கேன். சன்ரைஸ் ஆயிலு இல்லைன்னா கோல்டு வின்னர், கடலை எண்ணெய் அதில் கூட செய்யலாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பப்படுதோ அதை செய்யுங்க. இல்லைன்னா பாதி நெய் பாதி எண்ணெய் விட்டு கூட செய்யலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு போட்டாச்சு, அது ஒரு ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியும் போட்டுக்குவோம். ஏன்னா மசாலா வந்து எல்லாம் வறுத்து அரைச்சதுனால இதெல்லாம் கொஞ்சம் வதங்குன்னு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இந்த மசாலாக்கு தேவையானது. ஏன்னா நம்ம கடலையில் கடலையில் வந்து கொண்ட கடலையில் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், அதனால.
இதை நீங்கள் புட்டு கூட இல்லைன்னா சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக இல்லை இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நான் வந்து லஞ்சுக்கு பரோட்டா தாங்க பண்ண போகிறேன். அதனால் இது எங்களுக்கு லஞ்சு சைட் டிஷ்ஷுங்க. உங்களுக்கு எது கூட சேர்த்து சாப்பிட விருப்பமாக இருக்குதோ நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம ஊற்றிடலாங்க. இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் ஒரு ரெண்டு செகண்ட். இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன், ஒரு பெரிய டீஸ்பூன் கடலை, ஏன்னா இந்த திக்னஸ் வர்றதுக்காக கொஞ்சம் கடலை போட்டு இதையும் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்து அதில் ஊற்றலாம். இப்போ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், நான் அரைச்சிட்டு வரேங்க. இப்போ இந்த கடலையும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோங்க. முதல் இந்த குக்கரில் இருக்கிற கடலையை நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நமக்கு தேவைன்னா தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச கடலையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அது மசாலாவோட நல்லா பாயில் ஆகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஏன்னா இதை நம்ம ஃபஸ்ட்லேயே ஊற்றிட்டோம்னா சீக்கிரம் திக்காயிடும். அதனால் இதை ஊற்றுனா நம்ம மூடிடுவோங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதனால தான் இதை ஊற்றி ஒரு கொதி வந்ததும் நம்ம கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நான் எல்லாம் போட்டேன், கருவேப்பிலை மட்டும்தாங்க போடல. எப்போவுமே நீங்கள் கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி போடுறதுக்கு பதில் கூட பச்சையாக மேலே நீங்கள் கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு மனம் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சர்வ்லாம் பண்ணி காட்ட போகிறதில்ல, பிளேட்டிங்லாம் அப்படியே இதோடவே முடிச்சிருவேன் பாருங்கள். ஏன்னா இந்த பாத்திரத்துலேயே இருந்தால் அந்த சூட்லேயே அது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகிடுங்க. அதனால தான் இப்போ இதையும் நம்ம விட்டுக்கலாம், அப்படியும் போட்டுடலாம், கொஞ்சம் போட்டு. இந்த ஸ்டேஜில் தான் கொத்தமல்லிக்கு பதில் கருவேப்பிலை போட்டால் இன்னும் ரொம்ப மனம் மணமாக இருக்குங்க. இந்த மிக்சி ஜாரை கழுவியும் நம்ம அதிலே விடலாங்க.
அவ்வளோதான். இது ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸ் போதுங்க. ஏன்னா இதுலேயே ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சூட்டில் இன்னும் கொதித்து அது இன்னும் திக்காயிடும். உங்களுக்கு எவ்வளோ திக்கு வேணுமோ தின் வேணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான அளவு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் பரோட்டா கூட தான் சாப்பிட போகிறேன். உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. அப்படி ஒரு மனம் வருதுங்க. செஞ்சு பாருங்கள். கடலைக்கறியை கடலைக்கறி கிரேவி வந்து அதே மாதிரி தாங்க புட்டு, இடியாப்பம், ஆப்பம், தோசை கூட நல்லா தாங்க இருக்கும். சாதத்துக்கு திக்கான தயிர் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்கும் கூட சைட் டிஷ்ஷாக கூட வெறும் சாதத்துக்கு கூட கூட வச்சு நீங்கள் அப்பளம் பொரித்து நல்லா சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டில் இது கொதிச்சுன்னு இருக்கட்டும். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தூவிடுறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.